கோவிலில் நாம் வாங்கும் மஞ்சளும் நெற்றியில் பூசும் விபூதியும் வெறும் அடையாளங்களா? இல்லை, அவை இறை அருளின் ஆழமான தத்துவச் சின்னங்கள். மஞ்சள், இது மங்களத்தின் சின்னம், அம்பிகையின், அதாவது சக்தியின் முழுமையான அருவடிவம். மஞ்சள் பூசுவது தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும் ஒரு கவசம் போன்றது. இது இல்லத்தில் சுபிட்சத்தையும் வாழ்வில் வெற்றியையும் தரும் தெய்வீக பிரசாதம். சுருங்கச் சொன்னால், மஞ்சள் என்பது இம்மை வாழ்வை, அதாவது இவ்வுலக வாழ்வை செம்மையாக்கும் அம்பிகையின் அருள். விபூதி, இது சிவபெருமானின் பிரசாதம். இது வைராக்கியத்தின் சின்னம். புனிதமான பசுஞ்சாணத்தை எரித்துக் கிடைக்கும் சாம்பலே விபூதி. எல்லா பொருட்களும் இறுதியில் சாம்பலாகிவிடும். மாறாதது பரம்பொருள் மட்டுமே என்ற பேருண்மையை இது நமக்கு உணர்த்துகிறது. நம்முடைய ஆணவம், கர்மவினை, மாயை ஆகிய மூன்றையும் அந்த நெருப்பில் சுட்டெரித்து தூய்மையான ஆன்மாவை சிவனிடம் சேர்ப்பதன் குறியீடே விபூதி. மஞ்சள் உலக வாழ்வின் வளத்திற்கும் இம்மை, விபூதி ஆன்ம விடுதலையின் ஞானத்திற்கும் மறுமை, நமக்கு கிடைத்த இறைவனின் அருள் சின்னங்கள்.